Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வெப்பச்சலன மழையின் தாக்கம் எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக தமிழகத்தில் இன்று செப்டம்பர் இருபதாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் ஏழு சென்டிமீட்டர் மழையும், திருவள்ளூர் மாவட்டம் ஜெயா இன்ஜினியரிங் காலேஜ் ஏழு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. அதே போல சென்னை அம்பத்தூர், அயப்பாக்கம், கொரத்தூர் போன்ற பகுதிகளில் தலா ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. நேற்றைய தினம் விழுப்புரத்தில் பத்தொன்பது சென்டிமீட்டர் அளவிற்கு மிக கனமழையும், திருப்பத்தூரில் பதினேழு சென்டிமீட்டர் அளவிற்கு மிக கனமழையும், திருவண்ணாமலை, கடலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் மிக கனமழை பதிவாயிருந்ததையும் பார்க்க முடிந்தது. கடந்த சில நாட்களாகவே வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து காணப்படுகிறது. இந்த சூழல்ல வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வளிமண்டலத்தில் நிலவக்கூடிய சாதகமான காற்றின் போக்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக இரவு நேர இடிமழை செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை, அதாவது அடுத்த நான்கு நாட்களுக்கு தொடரும் என எதிர்பார்க்கலாம். குறிப்பாக செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்குல இந்த காற்று சுழற்சியின் விளைவாக புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடலில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. அந்த தாழ்வு பகுதி உருவான பிறகுதான் தமிழகத்துல மழைப்பொழிவின் தாக்கம் குறையும். அந்த தாழ்வு பகுதியின் தாக்கத்தினால தென்மேற்கு பருவமழை மீண்டும் ஆந்திரா, ஒடிசா, தெலுங்கானா, மேற்கு மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள்ல தீவிரமடைவதற்கான சாதக சூழல் ஏற்படுத்தும். அப்போது தமிழகத்துல வெப்பச்சலன இடிமழை குறையும். இன்றைய தினம் செப்டம்பர் இருபதாம் தேதியை பொறுத்த மட்டில் இன்று மாலை இரவு நேரத்துல தமிழகத்தில் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்று மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழையும் பதிவாகும். இந்த சுற்று மழைப்பொழிவு செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் நீடிக்கும். வரக்கூடிய அடுத்த நான்கு நாட்களை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு நேரத்துல உள் மாவட்டங்கள்லையும் இரவு நள்ளிரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டங்கள்லையும் மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும். பகலில் மழை இருக்காது. அதே போல நேற்றைய தினம்லாம் பார்த்தோம், நமக்கு வந்து வட மாவட்டங்கள்லாம் பரவலா கனமழையும் மிக கனமழையும் பதிவானது. அந்த அளவிற்கு தீவிரமான மழைப்பொழிவு நாளை முதல் இருக்காது. மழையின் தன்மை படிப்படியாக குறையும் போக்குல தான் இருக்கும்.
குறிப்பா அறுவடை விவசாயிகள், தமிழகத்தின் அனைத்து மாவட்ட அறுவடை விவசாயிகள், டெல்டா மாவட்டங்கள்ல அறுவடை பணிகளை திட்டமிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு சாதகமான வானிலை செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் திரும்பவும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் தங்களது அறுவடை பணிகளை துரிதப்படுத்தலாம். அதே போல இருவ இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பகல்ல மேகமூட்டமான சூழல் நிலவினாலும் இரவு நேரத்துல இந்த வலுவான இடிமழையின் தாக்கம் வெகுவாக குறைந்து காணப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. சம்பா பட்டத்திற்கான விதைப்பு, தெளிப்பு, நடவு போன்ற பணிகளை திட்டமிட்டிருக்கக்கூடிய விவசாயிகளும் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல இந்த வெப்பச்சலன மழையின் தாக்கமும் தீவிரமும் குறைந்திருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த நாட்களை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக இந்த சுற்று வெப்பச்சலன இடிமழை செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் பரவலாக மழைப்பொழிவு இடி மின்னலுடன் பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மற்றும் வட மாவட்டங்கள்ல நாளை முதல் மழையின் தன்மை படிப்படியாக குறைந்து இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் முழுமையாக குறைவதற்கான சாதக சூழல். அக்டோபர் ஐந்தாம் தேதி வரைக்குமே வெப்பச்சலன மழையின் தாக்கம் குறைந்து காணப்படும் தமிழகத்துல. இதுதான் தற்போதைய வானிலை நிலவரம் மற்றும் எதிர்பார்ப்பு. அடுத்து தினசரி அறிக்கைகள் நம்ம இப்ப சொல்லிட்டோம், இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த சுற்று மழை இருக்கு, அதன் பிறகு மழையின் தன்மை குறையுதுன்னு. இந்த நேரத்துல இதை நான் தினசரி நான் வந்து யூடியூப் காணொலியா போடணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதன் காரணமா வாட்ஸ்அப் குரூப்ல தினசரி அறிக்கைகளா எழுத்து மூலியமாவோ அல்லது தினசரி அறிக்கைகள் நான் நமது வாட்ஸ்அப் குரூப்ல குழுக்கள்ல நான் பகிர்றேன். ஒருவேளை நீங்க குழுவுல இல்லை அப்படின்னா எனது நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களை குரூப்ல ஆட் பண்ணிடுறேன். நன்றி.